8.5 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 5.5 ஏக்கர் காய்ப்பில் இருக்கக்கூடிய தென்னந்தோப்பு, மீதி 3 ஏக்கர் பார்த்திங்கன்னா விவசாய நிலம் எல்லாம் சேர்த்து அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே என்னென்ன வசதிகளாக இருக்குது அப்படின்னு முழு தகவலையும் பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். AV Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது விற்பனைக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. கிட்டத்தட்ட ஒரு 400 அடி தார் ரோடு ஃபேஸிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்புனோட சரௌண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புகள் சூழ்ந்த ஒரு பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. செழிப்பான ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. மண்ணோட வகைன்னு பார்த்தீங்கன்னா செம்மண் பூமிங்க. எல்லா வகையான விவசாயத்துக்கு ஏற்ற செம்மண் பூமிங்க. நல்ல தண்ணீர் வசதி இருக்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு திருமூர்த்திமலை டேம்லேருந்து வர்ற பரம்பிக்குளம் ஆழியார் பாசன வசதி இருக்குதுங்க. 8 ஏக்கரில் 3 ஏக்கர் பார்த்தீங்கன்னா காய்கறி பயிர்கள் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தர்பூசணி, பூசணி, தக்காளி, வெங்காயம் இந்த மாதிரி பயிர்கள் மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க. அது போக தீவன பயிர்கள், மாட்டுக்கு தேவையான தீவன பயிர்கள் கூட போட்டிருக்காங்க. இந்த 3 ஏக்கர் போக 5.5 ஏக்கர் தென்னந்தோப்பு காய்ப்பில் இருக்கிற மரம் இருக்குங்க. அதுக்கான வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 கிணறு வந்துருங்க. இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கிணறுங்க. இந்த கிணறுக்கு வந்து 7.5 HP free service வந்துருங்க. இது போக இன்னொரு கிணறு இருக்குதுங்க. அதுக்கு வந்து 5 HP free service வந்துருங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து 50 அடி, இன்னொன்று வந்து 60 அடி ஆழமுள்ள கிணறுங்க. ரெண்டுமே நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய, கிரவுண்ட் வாட்டர் லெவல் நல்லாவே இருக்கக்கூடிய கிணறுங்க. அது போக 2 போர்வெல் வந்துருங்க. ஒன்று 700 அடி, ஒன்று 900 அடியில் 2 போர்வெல் இருக்குங்க. 2 போர்வெல் இருக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா கிணத்துல விட்டு அதுலேருந்து ட்ரிப் இரிகேஷன் மூலமாக தோப்புக்கு பாய்க்கிறாங்க. அது போக விவசாய நிலங்களுக்கு பாய்க்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 60 அடி ஆழமுள்ள இந்த ரெண்டாவது கிணறுங்க. போர்வெல்லை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே சப் மோட்டர் போட்டிருக்காங்க. இந்த மொத்த 8.5 ஏக்கருக்குமே வாட்டர் சோர்ஸ் இதெல்லாம் இருக்குங்க. போர்லேருந்து தண்ணி வந்து இந்த கிணத்துல விழுந்துட்டு இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு விழுகுதுன்னு. இதே மாதிரி ஃபுல் டைம் விழுந்துகிட்டே இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய போருங்க. ஒரு தோட்டத்துக்கு முக்கியமான தேவை பார்த்திங்கன்னா தண்ணி தாங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு எந்த குறைபாடுமே இல்லைங்க. நல்லா பாஞ்சிட்ருக்குங்க. நல்ல வெயில் காலத்தில் கூட தண்ணி எக்ஸஸாகவே இருக்குங்க. ஏன்னா தோப்பு அந்தளவுக்கு நல்ல காய்ப்பில் இருக்குங்க. ஃபுல்லாகவே நாட்டு மரங்கள் தான் போட்டிருக்காங்க. 15லேருந்து 20 வயசு இருக்குங்க மரத்துக்கு. நீங்கள் ஒரு தென்னந்தோப்பை நேரில் பார்க்கும்போதே கண்டிப்பாக தெரியுங்க, இந்த தோப்பு வந்து வருஷம் ஃபுல்லாக நல்லா தண்ணி பாயுதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம மரத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மரம் வந்து சூப்பரான காய்ப்பில் நல்லா செழிப்பாக இருக்குதுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி ஜலமூலையில் அமைஞ்சிருக்குதுங்க.
2 போரில் ஒரு போர்னோட சப் மோட்டர் தண்ணி தான் விழுந்துட்டுருக்குங்க. ஒரே விஷயந்தாங்க, தண்ணியை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு தோட்டங்க இது. இந்த 5.5 ஏக்கர் தோப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கர் நல்லா காய்ப்பில் இருக்கக்கூடிய மரங்க. ஒரு அரை ஏக்கர் மட்டும் பார்த்தீங்கன்னா கன்று மரம் இருக்குங்க. கன்று மரத்துக்கு 3 வயசு ஆகுதுங்க. தென்னை மரத்துக்கு உள்ள ஊடு பயிராக பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தேவையான தீவன பயிர்கள் போட்டிருக்காங்க. அது போக 3 ஏக்கர் விவசாய நிலம் இருக்குங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கர் பக்கம் மாட்டுக்கு தேவையான தீவன பயிர்கள் தான் போட்டிருக்காங்க. 10 மாடுகள் வரைக்கும் நம்ம வச்சு பராமரிக்கக்கூடிய அளவுக்கு, 10 மாடுகள் வரைக்கும் வச்சு பராமரிக்கிற அளவுக்கு ஒரு மாட்டு பண்ணை ஒன்று இந்த லேண்டுக்குள்ளே வந்துருங்க. இதுவும் நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. மாட்டு பண்ணைக்கு தேவையான அத்தனை கருவிகளும் உள்ளே இருக்குங்க. சாஃப் கட்டுரு, மாட்டு தீவனத்தை கொண்டு வர்றதுக்கான வண்டி, இது எல்லாமே இருக்குங்க. இது வந்து சிமெண்ட் ஓட்டு போட்டால் ரொம்ப ஹீட்டாக இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாகவே ஓலையில் தான் செட் போட்டிருக்காங்க. தென்னை ஓலையில் செட்டு போடுறதுனால வெளியே இருக்கிற டெம்பரேச்சரை விட ஒரு 3 டிகிரி வரைக்கும் உள்ளே வந்து நல்லா குளுமையாக இருக்குங்க. நல்லா குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு செட்டு நம்ம இப்போ போடணுன்னாலும் கிட்டத்தட்ட 10லேருந்து 15 லட்ச ரூபா வரைக்கும் ஆகுங்க. மீதி இடத்துல பார்த்தீங்கன்னா நான் காய்கறி பயிர்கள், முருங்கை இந்த மாதிரி செடிகள் போட்டிருக்காங்க. இந்த விவசாய நிலத்தை பொறுத்த வரைக்கும் ட்ரிப் இரிகேஷன்லாம் கிடையாதுங்க. ஃபுல்லாக வாய்க்கால் மூலமாக தான் ட்ரெடிஷ்னல் முறையில் தான் பாஞ்சிட்ருக்குதுங்க. அந்தளவுக்கு நல்ல தண்ணி வசதி இருக்குதுங்க. வில்லேஜ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 700 மீட்டர் தள்ளி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்ம் ஹவுஸு, நிறைய தோட்டம், தென்னந்தோப்பு இதெல்லாம் சுற்றிலுமே நிறைய இருக்குங்க. அதனால் பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தார் ரோட் ஃபேஸிங்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட 400 அடி தார் ரோட் ஃபேஸுங்க. அதனால் ரோடு ஆக்சஸ் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. நீங்கள் முழு நேர விவசாயத்துக்காக நல்ல தண்ணீர் வசதியோட தென்னந்தோப்பு, விவசாய நிலம் கலந்த ஒரு லேண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பூமி உங்களுக்கு 100% சூட் ஆகுங்க. தங்கறக்கான வீடும் வந்துடுங்க. 2 BHKல ஒரு நல்ல பெரிய ஃபார்ம் ஹவுஸ் இருக்குங்க. அது போக மாட்டு பண்ணையும் நம்மளுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இன்கமாக வந்துடுங்க. அது போக ஃப்யூச்சரில் நீங்கள் கோழி பண்ணை இந்த மாதிரி ஏதாவது போடலாங்க. அந்தளவுக்கு இடம் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா இன்கம் தேவைப்பட்டால் நம்ம போட்டுக்கலாங்க. இந்த பூமி ஒரு குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்கனால நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் வாங்கி போடுறனாலும் போடலாங்க. மீதி இருக்கிற லேண்டில் ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு போடணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு பண்ணுறதுனா பண்ணிக்கலாங்க. நல்ல பெரிய ஃபார்ம் ஹவுஸுங்க. நல்ல பார்க்கிங் வசதியோட ஃபுல்லாக காம்பவுண்டோட 2 BHK வீடுங்க இந்த பூமிக்குள்ளே வந்துருங்க. Out side bathroom, attach bathroom எல்லாமே இருக்கக்கூடிய அருமையான ஒரு பண்ணை வீடுங்க. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா நல்லா செழிப்பாக விவசாயம் பண்ணியிருக்கக்கூடிய ஏரியாங்க.
வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. குபேர மூலையில் வீடுங்க, ஜல மூலையில் கிணறு வந்துடுங்க. அது போக இந்த பூமி பார்த்திங்கன்னா வடக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணி வசதி, இந்த பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனுங்க, ஃபார்ம் ஹவுஸு, இந்த மாதிரி எல்லா வகையிலையுமே ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியாக இது சேலுக்கு வந்திருக்குதுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த பூமியில் இருக்கிற எல்லா டீட்டெயிலுமே நான் வீடியோவில் சொல்லிட்டேங்க. முழு வீடியோவையும் பார்த்துட்டு இதில் சொல்லாத மற்ற தகவல் ஏதாவது இருந்தால் மட்டும் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. அப்புறம் எக்ஸாக்ட் location எங்கே இருக்குதுன்னு கேட்க வேண்டாங்க, நீங்கள் நேரில் வந்தால் நாங்கள் காட்டுறோங்க. பூமியினோட Approximate location டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க, செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை டு பல்லடம் மெயின் ரோட்டுக்கும் ரொம்ப பக்கமாக இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. குடிமங்கலம்ங்கிறது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, உடுமலை, பல்லடம், தாராபுரம் இதுக்கு சென்டரான இடத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு ஊருங்க. கோயம்புத்தூர்லேருந்து இந்த பூமிக்கான டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 65 கிலோமீட்டர் வருதுங்க. திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 55 கிலோமீட்டர் இந்த பூமியை ரீச் ஆயிடலாங்க. மொத்தம் 8.5 ஏக்கருங்க. அதில் 5.5 ஏக்கர் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. அந்த 5.5 ஏக்கரில் 5 ஏக்கர் காய்ப்பில் இருக்கிற மரங்க, அரை ஏக்கர் வந்து கன்று மரங்க. அது போக 3 ஏக்கர் விவசாய நிலம். அதில் 1 ஏக்கர் தீவன பயிர்கள் போட்டிருக்காங்க. மீதி 2 ஏக்கரில் காய்கறி பயிர்கள் போட்டிருக்காங்க. ஒரு பண்ணை வீடுங்க, 2 BHK அருமையான வீடுங்க. 10 மாடுகள் அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு மாட்டு பண்ணை, 2 கிணறு, 2 போரு, ஃப்ரீ EB service, தார் ரோட் ஃபேஸிங் 400 அடிங்க. இது எல்லாம் சேர்த்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 55 லட்சம் கேட்குறாங்க. நெகோசியேஷன் பொறுத்த வரைக்கும் 55 லட்சத்துலேருந்து ஸ்லைட்லி நெகோசியபிளுங்க. பெரிய அளவுக்கு நெகோசியேஷன் இருக்காதுங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் நம்ம நெகோசியேட் பண்ணலாங்க. அதுக்கு மேலே கண்டிப்பாக பண்ண முடியாதுங்க. பூமியை நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. ப்ராப்பர்ட்டிக்கு விசிட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகளை வீடியோவில் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.